இனியா வந்து பாக்கியலட்சுமி கடைக்காக வரப்போகிறாங்க. அப்போ வந்து இனியாவோட மாமனார் சொல்கிறாங்க, அங்கே போவேணா, என்னுடைய வந்து தம்பி வீட்டில் உங்களை விருந்து கூப்பிட்ருக்காங்க, அதனால் அங்கே போயிட்டு வாங்க, உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ அப்புறம் போய்க்கலாம்ப்பா அப்படிங்கிறாரு. ஏன் அங்கிள் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, என் தம்பி வந்து ஊருக்கு போகிறான் நாளைக்கு, அதனால் இன்றைக்கே உனக்கு வந்து விருந்து வைக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் அங்கே போயிடு, உங்கள் அம்மா வீட்டுக்கு அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே போயிடுறாங்க. இனியாவும் இனியா வீட்டுக்காரரும் அங்கே போனவுடனே அங்கே போய் பார்த்தோன்னா அவங்க வந்து 10 நாள் கழித்து தான் அவங்க வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இனியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, இனியா வீட்டுக்கார்ட்ட கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் சித்தப்பா வீட்டில் வந்து 10 நாள் கழித்து தானே போகிறாங்களாம் ஊருக்கு, நீங்கள் ஏன் இப்படி பொய் சொன்னீங்க நாளைக்கே போகிறாங்கன்னு? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா சொல்கிறது தான் நாங்கள் கேட்போம், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நடக்க மாட்டோம், உன்ன மாதிரிலாம் நாங்கள் நடக்க மாட்டோம் அப்படிங்க. நான் என்ன நடந்தேன், எதுக்கு இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படிங்கும்போது, எங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணுன்னு தானே சொன்னேன், நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, இப்போ எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டு கொடுங்க, நான் விட முடியாது, உன்னை கொண்டு போய் உங்கள் வீட்டில் விட்றேன், நீ போய்க்க அப்படிங்கும்போது அதே மாதிரி வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாரு. விட்ட கையோட எழில அழைச்சிக்கிட்டு அங்கே வர்றாங்க. ரெஸ்டாரண்ட் வந்தாலும் ரெஸ்டாரண்ட்டை பார்த்தோன்னா அவங்க அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிது இனியா. ஏம்மா என்னம்மா ஆச்சு, என்னம்மா சின்ன கொண்டு கையேந்தி பவன் மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது, இதுதான் இனியா வந்து இப்போ அடுக்குமாடி கட்டடமாக மாறப்போகுது அப்படின்னு பாக்கியா சொல்லுது. பாக்கியா சொன்னோடனே இனியா கேட்குது, என்னம்மா என்ன ஆச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லை இனியா, நீ உட்காரு, என்ன சாப்பிட்ற? ஏம்மா எப்போ பார்த்தாலும் என்ன சாப்பிட்ற என்ன சாப்பிட்றேன்னு தான் கேட்பியா, என்னம்மா சாப்பிட்ற சொல்லு அப்படி. ஒன்றும் இல்லை இனியா, நீ எதை பற்றி நினைக்காத அப்படிங்கும்போது செல்வி வந்து குறுக்க வந்து சொல்லிடுறாங்க, எல்லாம் உங்கள் மாமனாரால் வந்தது தான் பாப்பா அப்படிங்க. என்னங்க ஆண்டி சொல்கிறீங்க? எல்லாமே உங்கள் மாமனார் என்ன பண்ணிட்டாங்க, அக்காட்டேருந்து எல்லாத்தையும் உன் கல்யாணத்துக்காக எழுதி வாங்கிட்டாங்க, அந்த ஹோட்டல் மட்டும் இல்லாமல் முன்னாடி திறந்த ஹோட்டலையும் எழுதி வாங்கிட்டாங்க அக்காட்டேருந்து. என்னம்மா சொல்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வி நீ உள்ளே போ அப்படிங்கும்போது எழில் சொல்கிறாரு, அக்கா செல்வி அக்கா நீங்கள் உள்ளே போய் வேலையை பாருங்க அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு, நீ சாப்பிட்டுட்டு இனியா என்ன பண்ணுது, எழில் கூட கிளம்பி வரும்போது எழில்கிட்ட கேட்குது, அண்ணே சத்தியமாக சொல்லு என்ன நடந்துச்சுன்னு அப்படிங்கும்போது, சத்தியமாக சொல்கிற ஒன்றும் நடக்கலை இனியா அப்படிங்கும்போது, என் தலையில் அடித்து சத்தியம் பண்ணு அப்படிங்குது. உடனே வந்து எழில் என்ன பண்ணுறாரு, நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. இவ்வளவு நஷ்டப்பட்ட அம்மா வந்து என் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவையே இல்லைண்ணே, நான் அப்படி ஒரு நல்லாவும் இல்லைண்ணே இப்போ அப்படின்ட்டு அந்த பிள்ளை சொல்லுது. இனியா சொன்ன உடனே என்ன சொல்கிற இனியா அப்படிங்கும்போது, எல்லாருமே ரொம்ப இதாக பேசுகிறாங்கண்ணே, ரூடாக பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு அங்கே நடந்த விஷயத்தையும் இனியா சொல்லுது. நான் ஒன்றும் இல்லை, அங்கே வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நீ உடனே கடைக்கு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. கடைக்கு விட்டோடனே வந்து இனியா கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு ஏம்மா அப்படின்னு சொல்லி, அண்ணன் சொல்கிறதெல்லாம் உண்மையா, என் கல்யாணத்துக்காகத்தான் உன் கடை 2 கடையும் இழந்தியா அப்படிங்கும்போது, அதெல்லாம் இல்லை இனியா, உன்னை விட எனக்கு என்ன பெருசு, நீ எனக்கு ஒரே பொண்ணு, நீ சந்தோஷமாக இருக்க வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சந்தோஷமாக இருக்கிறது இருக்கட்டுமா, நீ என்ன சொல்லி என்னைய வளர்த்த, தைரியமாக இருக்கணும், அது எந்த தப்பாக இருந்தாலும் சுட்டி கேட்கணும் அப்படின்லாம் சொன்னீல்ல, இப்போ ஏம்மா அந்த மாதிரி பண்ண அப்படிங்கும்போது, நீ முக்கியம் இனியா அப்படிங்கும்போது ரொம்ப அழுகுறாங்க. அழுதுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ எழில் கொண்டு வந்து இனியா வந்து வீட்டில் கொண்டு வந்து விடும்போது இனியா வந்து மாமனார்கிட்ட நேரடியாகவே கேட்குது. சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கும்போது அப்போ மாமியாக்காரங்க கேட்குறாங்க, என்ன உட்காந்துக்கிட்டே கனவு காண்றியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உட்காந்துக்கிட்டே கனவு காணலை ஆண்டி, எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க உலகத்தில் பார்த்தீங்களா, யார் ஏமாத்துனாப்பா? அங்கிள் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா அப்படிங்கும்போது, எங்கள் அம்மா கிட்டேருந்து எதுக்கு நீங்கள் 2 ஹோட்டலையும் எழுதி வாங்குனீங்க, எழுதி வாங்கினா தான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னீங்களாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லையே, நான் உங்கள் அம்மா கிட்ட அப்படியெல்லாம் சொல்லலையே, எங்கள் அண்ணன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார் அங்கிள் அப்படின்ட்டு இனியா சொல்லும்போது, எந்த அண்ணன் சொன்னார்? எங்கள் எழில் அண்ணன் சொன்னார், எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து என் பேரில் மாற்றுற மாதிரி மாற்றிட்டு அப்புறம் நீங்கள் வந்து எங்கள் அம்மாவுக்கும் அந்த ஹோட்டலுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஆளை வச்சு அந்த ஹோட்டலையும் எழுதி வாங்கிட்டீங்களாம்ல, அந்த ஹோட்டலை வந்து கடையை மாற்ற சொல்லி அந்த சொந்தக்காரரை வர சொல்லி என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணியிருக்கிறீங்க அங்கிள், இப்படியெல்லாம் பண்ணணுமா? நீங்கள் என்ன காசு இல்லாதவங்களா? நீங்கள் என்ன பணக்காரன் நீங்கள் தானே, ஏன் இப்படி பண்ணீங்க?